சரி, விஜய் விஜய் தளபதி விஜய் வந்து இப்ப அரசியலுக்கு வந்துட்டாரு. இப்ப சினிமா துறையில அடுத்தது தளபதியா யாரு வந்து நீங்க அடுத்த தளபதி யாருன்னு வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அடுத்த தளபதி யாருன்னா தோ தன்னுடைய படிப்படியாக வளர்ந்து இப்போ வந்துட்டு இருக்க சிவகார்த்திகேயன். பார்த்தீங்களா, லாஸ்ட்டாக அமரன் ட்ரெய்லர் டோட்டலாக மா டோட்டலாக மாற்றி கொண்டு வந்திருக்கிறாரு. ஒரு டிவிலேருந்து வந்து சினிமாவில் வந்து காமெடியனாக வந்து இன்னைக்கு ஒரு தன்னுடைய உடம்பை வருத்தி இந்த அளவுக்கு வளர்ச்சி கொண்டு வந்து தளபதி எப்படி ஒரு துப்பாக்கி படமோ அந்த அளவுக்கு இந்த அமரன் படம் வரும்னு எதிர்பார்க்குறோம். அவருடைய ஃபோக்கஸ் அந்த அளவுக்கு இருக்கு. அடுத்த தளபதி யாரு? சிவகார்த்திகேயன் தான். வேற யாரால வர முடியும்னு நினைக்கிறீங்க?
தளபதினாவே ஒருத்தவங்க தாங்க. அவர் தான் சொல்லிட்டாருல, தளபதினா ஒரே ஆளு தான், அவர் ஒருத்தர் தான். புரட்சி கலைஞர்னா ஒருத்தர் தான், அவரே சொல்லிட்டாரு, எல்லா விஷயத்தையும் அவரே சொல்லிட்டாரு. திரும்பி திரும்பி ஏன் அதே மாதிரி ஏற்கனவே வச்சு ஒரு பட்டத்தை மறுபடியும் மறுபடியும் ஏன் ஏன் அவங்களுக்கு தனக்குன்னு ஒரு பட்டத்தை அவங்க உருவாக்க முடியாதா?
தளபதி இடம், தளபதி பேருன்றது வேற, இடம்ன்றது வேற. இப்போ வசூல் ராஜாவா இப்போ ஒரு படம் ஃப்ளாப்பே ஆனாலும் ஓடவே இல்லைனாலும் நல்லாவே இல்லைனாலும் தளபதி படம் எடுத்து வசூல் எடுத்துரும். அந்த அளவுக்கு வரணும். இப்போ இப்போ நம்பி போகலாம், ஏய் தளபதி பண்டா, விஜய் பண்டா, எப்படி நல்லா இருக்கும்டா, குடும்பத்தோட போலாம்டா, இந்த ஒரு நம்பிக்கையை கொண்டு வரணும். அதான் தளபதி படம். அந்த அளவுக்கு நெக்ஸ்ட் யார் வர போறான்றதுல தான் இருக்கு. அவருடைய பேருக்காக இல்லை, அந்த ஒரு இடம்ன்றது அந்த ஒரு வசூல் ரீதியாகட்டும் இல்லை ஒரு மக்கள் நம்பிக்கையாகட்டும் அதை கொண்டு வரக்கூடியது. அது வந்து அடுத்து சிவகார்த்திகேயன் கொண்டு வருவாருன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவருடைய அந்த விடாமுயற்சி, எவ்வளோ தோல்வி வந்தாலும் அடுத்தடுத்து நடிச்சுனே இருக்கிறாரு. ஒரு ஒரு ஸ்பீச் ஆகட்டும், ஒரு அவருடைய வளர்ச்சி ஆகட்டும், அந்த அளவுக்கு இருந்துனே இருக்கு. அவர் நெக்ஸ்ட் வருவார்.
எப்படி நீங்க வந்த உடனே சொல்றீங்க சிவகார்த்திகேயன் தான் அடுத்த தளபதியா வருவார்னு? இதுக்கு முன்னாடி வந்து சிம்பு இருக்காரு, தனுஷ் இருக்காரு, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி இருக்காரு, எவ்வளவு பேர் இருக்காங்க. அப்படின்ற போது சிவகார்த்திகேயன் மட்டும் எப்படி நீங்க அடுத்த தளபதியா வரும்னு எதிர்பார்ங்க? சினிமா துறையிலே ஒரு புரட்சி கொண்டு வர போறாரு. யார் தெரியுமா? நம்ம டிடிஎஃப்என். அவரை விட வந்துருவார் அவர் நினைக்கிறீங்களா நீங்க?
ஏங்க டிடிஎஃப் இன்னும் சினிமாவுக்கே வரல, இன்னும் ஒரு படமே நடிக்கல. அவருக்கான ஃபேன்ஸ் பேஸ் அதிகமா இருக்கலாம். மொத படம் ரிலீஸ் ஆகி ஒரு சாதனையை கூட புரியலாம். ஆனா சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்ப இருக்கிறது சிவகார்த்திகேயன் தானே. இதுக்கு இதோ இவங்க நீங்க சொல்றீங்களே சிம்பு, அவருக்கெல்லாம் இப்ப வெந்து தணிந்தது காடு எல்லாமே இப்ப இப்ப கம்பேக் கொடுத்துன்னு வராரு. ஆனா சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ஒரு படத்துலயும் புதுசா கொண்டு வந்திருக்காரு. இப்ப பொங்கலுக்கு வந்த அயலான் குடும்ப குடும்பமா எல்லாரும் வந்தாங்க. ஏன்னா ஒரு வித்தியாசமான ஒரு படம். மாவீரன் ஒரு வித்தியாசமான படம். இப்ப அமரன் சம்பந்தமே இல்லாம இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு ஒரு படத்துலயும் வித்தியாசத்தை கொடுத்துன்னு வர்றாருல. அவரது ஒரு ஃபிளாப் மூவியே இருந்தாலும் ஒரு ஆவரேஜான ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வர வைக்கிறாருல, அது ரொம்ப முக்கியம் இல்ல. இப்ப கேப்டன் மில்லர்லாம் குடும்பத்தோட பாக்குற மாதிரி இல்ல தனுஷ். இது வெந்து தந்தது காடு வந்து அவர் அந்த அளவுக்கு உடம்பு உருக்குனா உருக்குனாரு தான். ஆனா சிம்பு ஃபேன்ஸ் வந்தாங்க, கொஞ்சம் ஃபேமிலி ஃபேமிலிஸ் எல்லாரும் நம்பி வர மாட்டேன்றாங்க. அதே சிவகார்த்திகேயனுக்கு அடுத்த ஃபேமிலி ஆடியன்ஸ் டோட்டலா வந்துட்டு இருக்காங்க. டிடிஎஃப் வாசன் மொத படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அதை பத்தி பார்க்கலாம். ஏன்னா ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அது வந்து சொல்ல முடியாது. டிடிஎஃப் மொத படத்திலே ஹண்ட்ரட் க்ரோஸ் பண்ணி எல்லாரையும் சாதிக்கிற அளவு கூட வரலாம். ஏன்னா அவருக்கு அவ்வளோ ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. எல்லாரையும் ஒரு அடுத்த கட்டம் ஜென்ரேஷன் அவர்கிட்ட இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் கொண்டு வந்து வச்சிருக்காரு.